வெளிநாடுகளுக்கு நாம் பயணம் செய்யும்போது, குறிப்பாக வேலைக்காக சுற்றுலாவுக்காக பயணம் போகும்போது அங்கே நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு இந்திய அரசால் இந்திய தூதரகம் பல நாடுகளில் செயல்பட்டு வருது. இந்தியர்கள் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்கிறப்ப அங்கே கடத்தப்படும் போது, கைது செய்யப்படும் போது நாம் அங்கே உள்ள காவல்துறை மூலமாக முக்கியமாக நாம் தெரிவிக்க வேண்டிய இடம் இந்திய தூதரகம். இந்திய தூதரகம் துரிதமாக செயல்பட்டு பல்வேறு பிரச்சனைகளில் சுமூக தீர்வு கிடைச்சிருக்குது. அப்படி இந்திய தூதரகம் தொடர்பாக எடுக்கப்பட்ட சில திரைப்படங்களை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் முதல் இடத்துல இருக்கிறது டேக் ஆஃப். இந்த திரைப்படம் ஒரு மலையாள திரைப்படம். ரெண்டாயிரத்தி பதினேழு வெளிவந்த இந்த திரைப்படத்தில் குஞ்சாஞ்சோ போபன், பகத் ஃபாசில், பார்வதி திருவோது உள்ளிட்டோர் நடிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காகவும் குடும்பம் வாங்கிய கடனை திருப்பி கட்ட முடியாத நிலைமை ஏற்பட்டதற்காகவும் படத்துடைய கதாநாயகி ஈராக் சென்று மருத்துவமனையில் வேலை பார்க்க முடிவு செய்கிறாங்க. அங்கே கதாநாயகன் கதாநாயகிக்கு இடையில ஏற்பட்ட நட்பு காதலாக மாறுது. ஈராக்கில் இவங்க பார்த்துக்கிட்டு இருந்த வேலை எவ்வளோ கஷ்டம் அப்படின்றத இந்த ரெண்டு பேரும் அங்கே போனதுக்கப்புறம் உணர்ந்திருப்பாங்க. ஒரு கட்டத்தில் எதிர்பாராத விதமாக இவங்க வேலை பார்த்து வந்த அரசு மருத்துவமனை ஐஎஸ்ஐ தீவிரவாதிகளோட வசம் சிக்கிடுது. அங்கிருந்து கதாநாயகி எப்படி பாக்தாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டாங்க, அதன் பிறகு அங்கிருந்து கடினமான சூழ்நிலையை எவ்விதம் கையாண்டாங்க, இறுதியில அங்கிருந்து இந்திய பெண்கள் மீட்கப்பட்டார்களா இல்லையா, இதில் இந்திய தூதரகம் செய்த வேலை என்ன என்பதை அழகா காட்சிப்படுத்தியிருப்பார் படத்துடைய இயக்குனர் மகேஷ் நாராயணன். இந்த வரிசையில ரெண்டாவதா நாம பார்க்க போற படம் இந்த வருஷம் வெளியாகி இருந்த thandel. நாக சைத்தன்யா sai pallavi நடிப்புல உருவாகி இருந்த இந்த படத்தை சந்து மாண்டிட்டு என்பவர் இயக்கியிருந்தார். தேவி ஸ்ரீ பிரசாத் அவங்க இசையமைச்சிருந்தாங்க. இந்த படத்துடைய கதை என்னன்னா, ஆந்திர பிரதேசத்துல மீனவர் தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு இந்த படத்துடைய கதாநாயகன் ராஜு. கதாநாயகி சத்யாவும் ராஜுவும் காதலிக்கிறாங்க. கதாநாயகன் ராஜுவை கடலுக்கு போகக்கூடாது, வேற ஏதாவது வேலை தேடு, நாம அந்த வேலையை பார்த்துக்கிட்டு பிழைச்சிக்கலாம் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க சத்யா. அதை பொருட்படுத்தாத கதாநாயகன் அதையும் மீறி தொடர்ந்து கடலுக்கு போயிட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கான். ஒரு நாள் எதிர்பாராத விதமா அவன் பாகிஸ்தான் ராணுவத்தால கைது செய்யப்படுறான். இதற்கு பிறகு இவங்க இணைஞ்சாங்களா இல்லையா அப்படின்றதுதான் படத்துடைய முழு கதை. இந்த படமும் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது. அன்னைக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த சுஷ்மா ஸ்வராஜ் எப்படி செயல்பட்டாங்கன்றத இந்த படம் காட்டுது. இந்த வரிசையில மூன்றாவதா நாம பார்க்க போற படம் தி டிப்ளமேட். இந்த படமும் உண்மை சம்பவத்தை மையமா வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான் ஆகிய நாடுகளுக்கு தலைமை தாங்கும் இணை செயலாளராக பணியாற்றி வருபவர் ஜே பி சிங். இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பாகிஸ்தான் தூதரகத்தில் எதிர்கொண்ட ஒரு நிகழ்வை மையமா வச்சு இந்த படம் உருவாகியுள்ளது. இந்திய குடியுரிமை உள்ள ஒரு பெண் பாகிஸ்தான்ல உள்ள இந்திய தூதரகத்துல நுழையிறாங்க.
அவங்க நான் ஒரு இந்தியர்னோ என்னை கடத்தி வந்து பாகிஸ்தானில் உள்ள ஒருவருக்கு கட்டாய திருமணம் செஞ்சு வைக்க பார்க்குறாங்கன்னு புகார் அளிக்கிறாங்க. இதை கையாளும் அதிகாரிக்கு பாகிஸ்தான் அரசாலும் அந்த பெண்ணை கடத்தியவர்களாலும் ஏற்பட்ட பிரச்சனைகளையும் இந்திய பெண்ணை மீட்கிறது தொடர்பாக இந்தியாவிற்கும் பாகிஸ்தான் அரசுக்கும் இடையே நடைபெறும் பேச்சுவார்த்தையும் மையமாக வச்சு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படம் இந்திய குடிமக்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்படும் ஆபத்தை இந்திய அரசாங்கம் எந்த வகையிலும் சகிச்சுக்காதுன்றதை எடுத்துரைக்க வகையில் உருவாக்கப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. அந்த அதிகாரியா ஜான் அப்ரஹாம் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் வரும் பதினாலாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த படங்கள்ல நீங்க பார்த்த படம் எது, உங்களுக்கு பிடிச்ச படம் எது, கமெண்ட்ல சொல்லுங்க.